பஞ்சாப் முன்னாள் துணை முதலமைச்சரும் அகாலிதளம் கட்சி தலைவருமான சுக்பீர் சிங்கை கொலை செய்ய முயற்சி நடந்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது அகாலிதளம் கட்சியினுடைய தலைவர் சுக்பீர் சிங் பாதலை கொலை செய்வதற்கான முயற்சி தற்போது நடந்திருக்கிறது. இரண்டு மீது முறை அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அங்கிருந்த காவலர்கள் அந்த துப்பாக்கி சூடு நடத்திய நபரை தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக கொலை முயற்சியிலிருந்து அவர் தப்பி இருக்கிறார். அதாவது அமிர்தசர் பொற்கோவிலுக்கு இன்று காலை சுக்பீர் சிங் பாதல் சென்றார். சென்றபோது நுழைவாயில் அருகே வயதான ஒரு நபர் சுக்பீர் சிங் பாதல் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார். இரண்டு முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதிக பாதுகாப்பு நிறைந்த இந்த பொற்கோவில் வாசலில் எப்படி ஒரு நபர் துப்பாக்கியால் அங்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார் என்ற கேள்வி எழுகிறது. ஏற்கனவே சுக்பீர் சிங் பாதலுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, மிகவும் பாதுகாப்பான கடுமையான சோதனைகளுக்கு பிறகே இந்த பொற்கோவிலுக்குள் அனைவரும் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். போலீஸ் பாதுகாப்பு மட்டுமல்லாமல் இந்த அமிர்தசர் பொற்கோவிலுக்கு தனியாக அந்த கமிட்டி சார்பாக ஒரு பாதுகாப்பு படை பிரிவினரும் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பாதுகாப்பை தாண்டி எப்படி மிக முக்கியமான ஒரு தலைவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, அங்கு துப்பாக்கியுடன் சென்ற நபர் யார் என்கிற கேள்விகள் தற்போது எழுந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் நாராயணன் சிங் என்பவர் என்று போலீசார் தற்போது தெரிவிக்கிறார்கள். இவர் ஏன் பாதல் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அதாவது இந்த காலை முக்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாதல் அங்கு சென்ற போதுதான் அவர் மீது அமிர்தசர் பொற்கோவில் வாசல் அருகே இந்த துப்பாக்கி சூடு நம்ப சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய காட்சிகள் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மயிரிழையில் தற்போது பாதல் உயிர் தப்பி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இரண்டு முறை அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த சில நாட்களாகவே அதாவது பாதல் அரசியலில் வந்து சில சர்ச்சைகள் சிக்கி வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சராக பஞ்சாபில் நீண்ட காலம் இருந்திருக்கிறார். முக்கிய கட்சியான அகாலிதளினுடைய தலைவர் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கி சூடு என்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாந்தா.
அமிர்தசரஸில் உள்ள பொற்கோவிலில் அகாலிதள தலைவர் சுக்பீர் சிங் பாதலை கொலை செய்ய முயற்சி நடந்திருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.